வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வாஸ்து என் பரமசிவம். இன்னைக்கு வாஸ்து தகவலாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு மேற்கு அதிகமான காலி இடம் என்ன செய்யும்? தெற்கு மேற்கு 10 அடிக்கு அதிகமான காலி இடம் இருந்தாலோ இல்லை 10 அடி இருந்தாலோ அந்த வீடானது அடமானத்தில் தான் இருக்கும். இல்லை யாராவது இடம் கடனில் நம்ம சிக்கியிருப்போம், அந்த வீட்டை வச்சு கடனில் சிக்கியிருப்போம். இல்லைன்னா எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் கடன் வாங்கியே தான் அந்த வீட்டில் நம்ம அந்த ட்ராவல் பண்ண வேண்டிய சூழல்ல இருக்கும். அந்த மாதிரியான சூழல் வந்து இந்த தெற்கும் மேற்கும் அதிக காலி இடம் வந்து நம்மளை சிக்க வைக்கும். அதனால் பெரும்பாலும் கட்டும்போது தெற்கும் மேற்கும் அதிக காலி இடம் இல்லாமல் குறைஞ்சபட்சம் வீட்டில இருந்து ஒரு 5 அடி காம்பவுண்டுக்காக எடுத்துக்கிட்டு மீதி இடத்த வீட்டை கட்டிக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்துங்க. நீங்கள் தெற்கும் மேற்கும் அதிகம் காலி இடம் வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த வீடு வந்து அடமானத்தில் தான் இருக்கும், நீங்கள் கடனில் தான் இருப்பீங்க. அது அந்த வீட்டை ஒன்று நீங்கள் வேறு விதமாக சரி பண்ண முடிஞ்சால் காம்பவுண்டை போட்டு மீதி இடத்த வெளியே விட்டுருங்க. இல்லைன்னா வேற யாராவது பக்கத்து சைட்டுக்காரர் இருந்தாங்கன்னா அந்த இடத்த அவங்களுக்கு கொடுத்துருங்க. அதுலேருந்து அப்படித்தான் நீங்கள் ரிலீஃப் ஆக முடியுமே ஒழிய, நீங்கள் அதை தொடர்ந்து அந்த இடத்த இப்போ நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா தொடர்ந்து கடனில் தான் இருக்கணும். அது அடுத்தடுத்து கடனில் கொண்டு போய் தான் விடும். அது நம்ம அதிலிருந்து மீளவே முடியாதுங்க. மீண்டும் வேறொரு வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கும் ஒரு வாஸ்து பரமசிவம். நன்றி, வணக்கம்.